அனைவருக்கும் வணக்கம். சாமி நம்மிடம் பேசும் அறிகுறிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது எப்படிங்க சாமி வந்து நம்ம கிட்ட பேசும் அப்படின்ற டவுட் இருக்கும். எப்பயுமே நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா அந்த கஷ்டத்துல உதவும் போது யாரோ வந்து உதவுவாங்க. சில நேரத்துல அது வந்து நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, யாருன்னே தெரியாது, சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து நம்மளை காப்பாத்துவாங்க. அந்த மாதிரி நம்ம கஷ்டத்துல நம்மளை காப்பாத்துறதுக்காக மனித ரூபத்துல நம்ம குலதெய்வம் நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ அந்த இடத்துட்ட அவங்க நமக்கு தெய்வமாக தெரிவாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு சிவியரான ஒரு நோய் இருக்குது, அந்த நோயிலிருந்து டாக்டர் வந்து நம்மளை காப்பாற்றுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அந்த நிமிஷத்தில் நம்ம அந்த டாக்டரை கடவுளாக பார்ப்போம். நமக்கு நடக்க போகிற கெட்டதோ இல்லை ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னா அதை வந்து கனவு மூலியமாக நமக்கு காமிச்சு கொடுக்கும். ஸோ கனவு மூலியமாகவும் சாமி வந்து நம்மக்கிட்ட பேசும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சாமி வந்து இறங்கும். சாமி கூட ரொம்ப கனெக்டடாக இருக்கிறவங்களுக்கு, சாமியை வந்து முழு மனசாக நம்புறவங்களுக்கு அந்த சாமி அப்படின்றது வரும். ஸோ உண்மையாக யாருக்கு சாமி வருதோ அவங்கள பற்றி சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வரவங்களுக்கு அவங்க சொல்கிற வாக்கு பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது அப்படின்றத அவங்க மூலியமாக சாமி வந்து காமிச்சு கொடுக்கும். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நல்லா இருக்குது, இல்லை இதை பண்ணுங்க அப்படின்னு அவங்களாவே வந்து சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கும். குழந்தை ரூபத்தில் நம்ம சாமியை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் சாமி வந்து டைரக்டாக வராமல் இந்த மாதிரி மனித ரூபத்திலேயோ இல்லை கனவுலையோ வருவாங்க. நன்றி.